இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு விழாவிலே ஒரு நிகழ்ச்சியிலே பேசிய நடிகர் சத்யராஜ், அவருக்கு புரட்சி தமிழன் என்று ஒரு பெயர் வேறு. அந்த விழாவிலே பேசுகின்ற பொழுது நடிகர் சத்யராஜ் என்ன சொல்லியிருக்கிறார்? சாஸ்திரத்தில் அனைவரும் சூத்திரன்தான், அதில் என்ன பெரிய சூத்திரன் சிறிய சூத்திரன் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்கிறார், இங்கே ஆண்ட பரம்பரை என்றெல்லாம் யாரும் இல்லை. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஒரு 50 பேரோடு இந்தியாவிற்கு வந்தார்கள். அப்பொழுது அவருடைய காலடியில் மண்டியிட்டு விட்டு என்ன ஆண்ட பரம்பரை வேண்டி கிடக்கிறது என்று நடிகர் சத்யராஜ் பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகள் ஜாதிகளை ஒழிக்கிறோம், சாஸ்திரத்தை ஒழிக்கிறோம், சாஸ்திரங்கள் சூத்திரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பெரியாரிலிருந்து இன்று வரை சத்யராஜ் வரை பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களையும் என்னையும் சூத்திரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த சாஸ்திரங்களை ஒழிப்பதற்கு இதுவரை தமிழ்நாட்டிலே இருந்த திராவிட கட்சிகள் செய்தது என்ன, சாதித்தது என்ன? ஜாதிகளை ஒழிக்கப் போகிறோம், ஜாதிகளையே இல்லாமல் செய்ய போகிறோம் என்று தொடர்ந்து பேசிய திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்தும் ஏன் ஜாதிகளை ஒழிக்கவில்லை? குறைந்தபட்சம் ஜாதிய ஏற்ற தாழ்வுகளையாவது 100% ஒழித்திருக்கிறார்களா என்றால் அதுவும் இல்லை. ஜாதிகளை ஒழிக்கிறோம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு அருகிலே செல்வதற்குத்தான் திராவிட கட்சிகள் இந்த ஜாதியை ஒழிப்போம் என்ற கோஷத்தை பயன்படுத்தியது. இதையும் யாரும் மறுக்க முடியாது. ஆண்ட பரம்பரை, அதில் என்ன பெரிய பரம்பரை சிறிய பரம்பரை என்று பேசுகின்ற சத்யராஜ் அவர்களே, இன்று கூட திரைப்பட துறையில் சத்யராஜ் ஆகிய நீங்கள் பொள்ளாச்சியிலே நாங்கள் ஜமீன்தார் பரம்பரை, நாங்கள் மிராசுதார் வாரிசுகள் என்று சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு அவதூறான அபத்தமான செய்தியை புரட்சிகரமான சித்தாந்தம் என்று பேசுவதற்கு சத்யராஜ் அவர்களே உங்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கமாக இல்லையா? ஆண்ட பரம்பரையே இல்லை என்று பேசுகின்ற உங்களுக்கு ஜமீன்தார் பரம்பரை என்ற அடைமொழி எங்கிருந்து வந்தது? அப்படி என்றால் நீங்கள் சொல்கின்ற ஜமீன்தார் பரம்பரை என்பதும் போலிதானே? அதை பற்றி ஏன் இன்று வரை சத்யராஜ் பேசாமல் இருக்கிறார்?
ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொண்டுதான் இன்று வரை தீரன் சின்னமலை அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜாதி பாகுபாடு இல்லாமல், கட்சி பாகுபாடு இல்லாமல் தீரன் சின்னமலை அவர்களை தூக்கிலிட்ட சங்ககிரி மலைக்கோட்டைக்கு அருகிலே இருக்கின்ற நினைவாலயத்தில் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோமே, அந்த தீரன் சின்னமலை எந்த பரம்பரையிலிருந்து வந்தவர்? சத்யராஜ் விளக்குவாரா? தமிழ்நாட்டிலே ஆண்ட பரம்பரை இருந்ததா இல்லையா? சேர மன்னர்கள் ஆண்ட பரம்பரை உண்டா இல்லையா? பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பரம்பரையா இல்லையா? சோழ மன்னர்கள் ஆண்ட பரம்பரையா இல்லையா? பல்லவ மன்னவர்கள் ஆண்ட பரம்பரையா இல்லையா? இன்றைக்கு ஆள்கின்றவர்கள் வேண்டுமானால் ஆண்ட பரம்பரையாக இல்லை என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலே ஆண்ட பரம்பரை இல்லை என்று ஒட்டுமொத்தமாக அவதூறாக சத்யராஜ் பேசக்கூடாது. சத்யராஜ் ஏதோ ஒரு புரட்சிகரமாக பேசுகிறோம் என்று சொல்லி தமிழக வரலாற்றையே ஒட்டுமொத்தமாக சிதைக்க நினைக்கிறார். வட இந்தியாவிலே ஆண்ட பரம்பரை இல்லையா? ராஜபுத்திர மன்னர்கள் ஆளவில்லையா? முகலாயர்கள் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்த பொழுது அவர்களை எதிர்த்து போரிட்டவர்கள்லாம் எந்த பரம்பரை? ஆண்ட பரம்பரை தான் எதிர்த்து போரிட்டார்கள். அன்றைக்கு சத்யராஜுடைய பரம்பரை தான் அவர்களை எதிர்த்து போரிட்டார்களா? என்ன அபத்தமான பொய்யான கருத்துக்களை சத்யராஜ் ஏதோ புரட்சிகரமான சித்தாந்தம், ஜாதியை ஒழிக்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஜாதியை ஏற்ற தாழ்வுகளை முதலில் ஒழியுங்கள். ஆள்கின்ற கட்சி, இதுவரை ஆண்டு கொண்டிருந்த கட்சிகள் நினைத்திருந்தால் ஜாதியை ஏற்ற தாழ்வுகளை அழித்திருக்கலாம், ஒழித்திருக்கலாம். ஜாதி வேண்டுமானால் இருந்திருக்கும். என்றைக்கும் ஜாதிகளை ஒழிக்க முடியாது. ஜாதிகளை ஒழிப்போம் என்று சொல்வதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய போலியான சித்தாந்தம். அதுதான் மிகவும் மோசமான மோசடி. ஜாதிகள் இருக்கும், ஜாதியை ஏற்ற தாழ்வுகள் இல்லாமல் உருவாக்கலாம். அனைத்து ஜாதியும் சமம் என்கின்ற நிலையை உருவாக்க முடியும். உயர்ந்த ஜாதி என்று எதுவும் இல்லை, தாழ்ந்த ஜாதி என்று எதுவும் இல்லை. நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்று சொல்லுங்கள், ஒப்புக்கொள்ள அனைவரும் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் ஜாதியே இல்லை, ஜாதியை ஒழிக்கிறோம் என்று சொல்லி இந்த சத்யராஜ் போன்றவர்களே அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் முடிக்கின்ற பொழுது அவர்கள் ஜாதியிலே தான் பெண்ணை தேடுகிறார்கள், மாப்பிள்ளை தேடுகிறார்கள். நான் சொல்வது சத்யராஜ் குடும்பத்தை. சத்யராஜே அவருடைய குடும்பத்தை சார்ந்த மகனுக்கும் மகளுக்கும் வேறு ஜாதியில் பெண் பார்த்து, அவருடைய மகளுக்கு வேறு ஜாதியில் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்யவில்லை. சொந்த சாதிக்குள்ளேயே திருமண உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்ட சத்யராஜ் எப்படி ஜாதி இல்லை என்று பேச முடியும்?
திட்டமிட்டே ஒரு போலியான கூற்றைத்தான் புரட்சிகரமாக பேசுகிறோம் என்று சொல்லி சத்யராஜ் அபத்தமான கருத்துக்களை பொது வெளியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். இதே சத்யராஜ், ஜாதி இல்லை என்று சொன்ன இதே சத்யராஜ் திரைப்படத்திலே பணம் வாங்கி கொண்டு மாதவ படையாச்சி என்கின்ற அந்த படையாச்சி என்கின்ற ஜாதி பெயரை அடைமொழியாக கொண்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தாரா இல்லையா? ஆனால் ஒன்றை நான் ஒப்புக்கொள்கிறேன். அந்த 9 ரூபாய் நோட்டு என்கின்ற திரைப்படத்தில் மாதவ படையாச்சி என்கின்ற கதாபாத்திரத்தில் சத்யராஜ் சிறப்பாக நடித்திருந்தார், நான் மறுக்கவில்லை. பணத்திற்காக ஜாதியை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் பொதுவெளியில் வந்து ஜாதி இல்லை என்று நாடகமாடுகிறார்கள், கபட நாடகமாடுகிறார்கள். இதில் சத்யராஜ் முதன்மையானவர். இன்றைக்கு கூட படையாண்ட மாவீரா என்கின்ற திரைப்படத்திற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பலர் சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்ற வரை காடுவெட்டி குருவை நீங்கள் மாவீரனாக சித்தரிக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் படையாண்ட மாவீரா திரைப்படம் ஜாதிய உணர்வுகளை, ஜாதிய வெறியை தூண்டுகின்ற வகையில் காட்சிகளை அமைக்கவில்லை. அந்த திரைப்படத்தில் அனைத்து ஜாதியும் சமம் என்றுதான் அந்த திரைப்பட இயக்குனர் காட்சியை அமைத்திருக்கிறார். சொல்லப்போனால் படையாண்ட மாவீரன் காடுவெட்டி குரு அவர்களே அனைத்து ஜாதியும் ஒன்றாக இணைக்கத்தான் போராடி இருக்கிறார். பெண்களுக்கு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது பெண்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தியவர்கள், பெண்களின் மீது பாலியல் வன்கொடுமையை உருவாக்கியவர்கள், பெண்களை பாலியல் வன்புணர்ச்சி செய்ய முயற்சித்தவர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக களமாடி இருக்கிறார். பெண்கள் மீது வன்கொடுமையை தூண்டிவிடுகின்றவர்களுக்கு எதிராக காடுவெட்டி குரு அவர்கள் கடுமையாக போராடி இருக்கிறார், எதிர்த்து நின்றிருக்கிறார். ஆகவே அதை பிடிக்காத சிலர் காடுவெட்டி குரு அவர்களை ஜாதி வெறியன் என்று ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சித்தார்கள். அந்த பிம்பத்தை படையாண்ட மா வீரா திரைப்படம் தரைமட்டமாக்கி இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பலர் சமூக வலைதள பக்கங்களிலே கொதித்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதள பக்கங்களை சூடேற்ற முயற்சி செய்து கொண்டு அதிலே தோற்று கொண்டு இருக்கிறார்கள். அதை போல நடிகர் சத்யராஜும் புரட்சிகரமாக பேசுகிறோம் என்று சொல்லி அவருடைய செல்லரித்து போன சித்தாந்தத்தை மக்கள் மத்தியிலே பரப்புவதிலே படு தோல்வியை சந்தித்து இருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.